அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். மரணம் என்பது எல்லோருக்கும் நிச்சயிக்கப்பட்ட ஒரு அம்சமாகும். அந்த மரணம் எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், நீங்கள் கட்டப்பட்ட கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, உங்களை மரணம் வந்தே தீரும் என்று மிக அருமையாக எமக்கு கூறுகின்றான். அண்மையில் புனித மக்காவுக்கு ஜனாசா தொழுவிப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட ஜனாசாக்களை பார்க்கும் பொழுது மெய்சிலிர்க்க வைக்கின்றது. புனித மக்காவுக்கு உம்ரா கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பல நாடுகளில் இருந்து வருகை தந்த பல முஸ்லிம்கள் உம்ரா செய்யும் பொழுதே அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அவர்களின் ஜனாசாக்கள் புனித ஹரத்திலே தொழுவிக்கப்பட்டு மக்காவிலேயே அடக்கம் செய்யப்படுகிறது. ஆகவே இப்படி ஒவ்வொரு மனிதரும் எங்கு மரணிப்பார்கள் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கேயே அவர்கள் மரணிக்கின்றார்கள் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் எமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே மரணத்தை அஞ்சக்கூடியவர்களாகவும் மறுமை வாழ்வுக்காக வேண்டி நற்காரியங்களை அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.